ப்ரோ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரோ, ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் Wait பண்ணுங்க ப்ரோ, Wait பண்ணுங்க ப்ரோ.
எவ்வளோ நேரங்க Wait பண்றது?
சீக்கிரம் ப்ரோ, சீக்கிரம் ப்ரோ. ஒரே ஒரே நிமிஷம் ப்ரோ, போட்டாங்க ப்ரோ, ஒரே நிமிஷம். மக்கள் வந்து எங்கெங்கேருந்தோ தூரத்துலேருந்து எவ்வளவோ கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிட வராங்க நம்ம pongal vadai cafe-க்கு. முதல்ல அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நம்மளை தேடி வந்து சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்கும் இன்னொரு சாரியும் சொல்லிக்கிறேன். கூட்டம் ரொம்ப ரஷ்ஷாக வர நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு பார்சல் தரத்துக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதை நாங்களும் வந்து அதை சீக்கிரமாக கொடுக்கணுன்றதுக்காக நிறைய மேன் பவர் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் கூட்டம் ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் வர்றதுனால நம்ம அதனால் சமாளிக்க முடியல மக்களை. எல்லாருக்கும் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளும் வந்து எல்லாம் ஃபுட் ரெடி பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறோம். அதுதான் ஒரு பிரச்சனையே. நம்ம ஆல்ரெடி போட்டு ஒரு ஃப்ரோசன் சிக்கனாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து அதை மாவில் வந்து அதை போட்டு அதை பிடிச்சி அதை ப்ரெட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரெட்டிங் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் சிக்கனை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பண்ணி அதை எண்ணெயில் போட்டு கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். நிறைய கஸ்டமர்ஸ் டென்ஷன் ஆகிறாங்க. நாங்கள் வந்து அரை மணி நேரமாக நிற்கிறோம், முக்கால் மணி நேரமாக நிற்கிறோம் அப்படின்னு நிறைய கஸ்டமர் டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ அதை கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்களும் எவ்வளவோ சீக்கிரம் தரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு தான் நம்ம ஸ்பீடாக தான் ஒர்க் பண்ணுறோம். க்ரௌடு ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு அபரிவிதமான ஒரு க்ரௌடு வந்து அப்படியே டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு அங்கே நம்ம கடை முன்னாடி மக்கள் கூட்டம் நிற்கிறது. நீங்களும் வந்தால் பார்ப்பீங்க. ஸோ மக்கள் தூரத்துலேருந்து வந்து சாப்பிட்ற மக்கள் அண்ட் வந்து நம்ம கடைக்கு தேடி வந்து சாப்பிட்ற மக்கள் கொஞ்சம் பொறுமை பொறுமை காத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மக்கள் கொஞ்சம் வந்து பொறுமை காத்து ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை திருப்தியாக நின்று சாப்பிட்டு போங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன கடைங்க, பத்துக்கு பத்து சைஸ் சின்ன கடை. கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் நாங்கள் நின்று அதை அங்கே வேலை செய்கிறோம். அப்பயுமே வந்து கூட்டம் அதை தாண்டி வரணும். அதுக்கு மேலே உள்ளேயும் நிற்கிறதுக்கு இடம் இல்லை. மேபி அடுத்தடுத்த பிரான்ச்சில் நான் உங்களுக்கு இன்னும் நிறைய மேன் பவர் போட்டு இன்னும் ஸ்பீடாக கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் இந்த சின்ன ஸ்பேஸில் ஃப்ரெஷ்ஷான சிக்கன் தரத்துக்கு இவ்வளோ டைம் எடுக்குது. ரொம்ப மக்கள் மன்னிக்கணும். பொறுமை காத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்லாம். நான் அதை ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் மக்கள்கிட்ட. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு வரீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ பேர் நம்மளை தேடி வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு நினைக்கும் போது. பட் அதை கொஞ்சம் பொறுமை காத்து கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கை கூப்பி கேட்டுக்கிறேன்.